ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்னென்னா ஸ்வைனோட பாட்டிக்கு வந்து இன்றைக்கி வந்து ஸ்ரேதம் கொடுக்குறாங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்துட்டு ஃபுல்லாக நான் தான் வந்துட்டு சமைச்சு கொடுக்கணும். அண்ணி வந்து சமைச்சு கொடுக்கக்கூடாது, நான் தான் சமைச்சு கொடுக்கணும். அப்புறம் வந்துட்டு ஸ்வைனோட பெரியப்பாவோட மருமகள்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்களுமே சமைக்கிறாங்க. எனக்கு தெரியாது, சொல்லி கொடுப்பாங்க. அதனால தான் புக்குனி ஸ்வைனு சப்பாத்தி சாப்பிட்றான், வேக வேகமாக எங்கேயோ போகிறான். தயிரில் வச்சு சப்பாத்தி சாப்பிட்டுட்டு இருக்கிறான். சமைச்சு கொடுக்கல யாருக்குமே. இங்கே சமைக்கிறதுனால சமைக்கலை வீட்டில். ரொம்ப வேர்க்குது. ஐயர் வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, ஐயரோட காலை வந்துட்டு அலசுறாங்க அண்ணி. இது நானும் பண்ணணும், இருந்தாலும் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு. பண்ணுறதுனால ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இருக்குது. புக்குன்னு இன்னைக்கு காலைல கழுவு. இல்லை ஐயர் ஐயர்.
ନନା ଆସି ଗୋଡ଼ ଧୋଇ ଦଉ।
ஆ பாணி பாணி.
ହଁ, ଗୋଡ଼ ଧୋଇ ଦଉଛନ୍ତି ପାଣି। କଣ କହୁଛି ଯେ?
இது ஒரு இது எடுக்கிறேன் பாரு.
ତୁ ଯାଉନୁ ୱା।
ஒரு கயிறு கட்டி வச்சிரு.
ହଁ।
பூவா வா, சரலாக்கு சாப்பிடலாம். போ, சாப்பாடு இல்லை. பூவாக்கு
ୱା।
பூ வாங்கிட்டு வா.
ସବୁ ଭିଡ଼ିଓ କରିବ ଭୋଗ।
ஆ.
ଭୋଗ ସ୍ୱାମୀ କତିରେ।
சாமிக்கு இது சாமிக்கு தான். அரிசி வந்து அலசி வச்சிருக்கிறாங்க, என்னன்னு தெரியல.
ପୁଅ ପଳେଇଲା ମା, ମା ପୁଅ ପଳେଇଲା।
ஆ, இந்த அடுப்பில் தான் சோறு ஆக்கிட்டு அதுக்கப்புறம் குழம்பு செய்யணும். அடுப்பு வந்து எப்பவுமே வெளியில தான் இருக்கும், அந்த சைடு இருக்கும். மழை பெஞ்சுங்க பாருங்க, எங்கேயுமே மழை பெய்யும். பிரிச்சுட்டாங்க வீடு எக்ஸ்ட்ரா கட்டுறதுக்காக.
ହାତ ଧୋଇ ଦିଅ। କଦମ୍ବ ବାଳିନ କୃଷ୍ଣ ଧ୍ୟାୟତା ମନାସ୍ତି ଦୁର୍ଗତି। ଚନ୍ଦନସ୍ୟ ମହାପୁଣ୍ୟ ପବିତ୍ର ପାପନାଶନ ଆପଦା ହରତି ନିତ୍ୟ ଲକ୍ଷ୍ମୀରେ ବସତି ସର୍ବଦା।
गन्धद्वारां दुराधर्षां नित्यकृष्णां करिषिणि ईश्वरी सर्वभूतानां त्वामिहं पवये श्रियं। ତାକୁ ବାଁ ହାତରେ ରଖ, ବାଁ ହାତରେ ରଖି ଡାହାଣ ହାତ ଘୋଡ଼ା। ବିଷ୍ଣୁ ବିଷ୍ଣୁ ବିଷ୍ଣୁ। ଗଙ୍ଗେ ଚ ଯମୁନେ ଚୈବ ଗୋଦାବରୀ ସରସ୍ୱତୀ ନର୍ମଦେ ସିନ୍ଧୁ କାବେରୀ ଜଳେସ୍ମିନ୍ ସନ୍ନିଧିଂ ଭବ। କୁରୁକ୍ଷେତ୍ର ଗୟା ଗଙ୍ଗା ପ୍ରଭାସ ପୁଷ୍କରାଣୀ ଚ ଏତାନି ପୁଣ୍ୟତୀର୍ଥାନି ମାତୃସାମ୍ବତ୍ସରିକ ଶ୍ରାଦ୍ଧ ସଂକଳ୍ପ କାଳେ ଭବନ୍ତି। ଟିକେ ତଳେ ଏଠି ଦିଅ। ଗଙ୍ଗାଦ୍ୟା ସରିତମାବାହୟାମି। ଗଙ୍ଗାଦ୍ୟା ସରିତ ଅତ୍ରାଗଚ୍ଛତ। ବିଷ୍ଣୁ ବିଷ୍ଣୁ ବିଷ୍ଣୁ।
அம்மா தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. என்னன்னு தெரியல எனக்கு. அப்பா காணோம், அதனால் அம்மா தான் பண்ணுறாங்க. அம்மா பண்ணக்கூடாது தானே, புள்ள தானே பண்ணணும். என்னன்னு தெரியல. அப்பா வருவாங்கன்னு நினைக்கிறேன். எங்கே போனாங்கன்னு தெரியல. அப்பா பார்க்கலாம். குழம்பு வேறு வைக்கணும். புக்குனி வந்து சோறு ஆக்கிடுறேன்னுட்டா நான் குழம்பு தான் வைக்கணும். பெரிய பானையில் எனக்கு வைக்கலாம் தெரியாது. பாத்திரம் ஒடிசாவில் தோசலாவா?
ଚପଲ।
இது சோறு வடிக்கிறாங்க. அண்ணி தான் பண்ணாங்க. எனக்கு வெயில் ரொம்ப வெயிலாக இருக்கு பாருங்க, நிற்க முடியல. பாவம் புக்குனி. நான் தான் குழம்பு செய்யணும், செஞ்சு தானே ஆகணும். அவங்க சோறு செஞ்சுட்டாங்க. இங்கே பக்கத்தில் ஒரு வீடு இருக்கா தெரியுதா? இந்த பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டி இறந்துட்டாங்க. நாங்கள் வரும்போது முத நாள் இறந்துட்டாங்க. அந்த பாட்டி நல்ல பாட்டி. இந்த பாட்டி நல்லா பேசுவாங்க. ஆனால் எனக்கு தான் ஒன்றும் புரியாது. அவங்களுக்கு இது பண்ணுவாங்கள்ல, இங்கே வந்து பந்தல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தெரியுதான்னு தெரியல. அந்த போடுறாங்களா? எப்படி வெயில் பாருங்க சார், உண்மையிலே வீட்டில் இருக்க முடியல. புக்குனியோட அக்கா சக்கனடா அப்பனோடா
ଯାହା କରିବ ଭିଡ଼ିଓ କରିବ ଲୋ ମା।
ஏன் அங்கே போகிறான்?
ଠାକୁର ଏଡା।
இங்க வா.
ଆମା ଯା, ଆମା ଯା।
அம்மாட்ட வா, அம்மாட்ட வா. இந்த தேங்காய் எதுக்குன்னா அந்த சாம்பாருக்கு தான் இந்த தேங்காய் போடுறாங்க. தேங்காய் வந்துட்டு அரைச்செல்லாம் போட மாட்டாங்க, சும்மா அப்படியே பூவாக துருவி அப்படியே போட்டுருவாங்க. அதுக்கு தான் நான் துருவிட்டுருக்கேன். இது வந்து கடலப்பருப்பு, அடுத்து வந்து சுண்டல் நைட்டே ஊற வச்சுட்டாங்க அண்ணி. இதுவுமே போட்டு சாம்பார் செய்யணும். ஆக்சுவலாக நான் வந்துட்டு என்னை வந்துட்டு சாம்பார் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்துட்டு இல்லை வேண்டாம், புக்குனியே செஞ்சுக்கிடுவா, நீ செய்ய வேணாம் அப்படின்னு என்ன சொல்லிட்டாங்க. ஏன்னா எனக்கு சொல்லி கொடுக்குறதும் ஒன்று தான், அதுக்குள்ளே அவங்க செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதனால வேணான்னு சொல்லிட்டாங்க. பருப்பு வேகப்பட்டாச்சு. நம்ம இந்த கிழங்கு தான் போட போகிறோம். இது வந்துட்டு கருணக்கிழங்கு மாதிரி இருக்கும்ல, கொல கொலன்னு அந்த உருளைக்கிழங்கு இது. இதை போட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற காய்கறி போடுவாங்க. அண்ணி இங்கே வந்து இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டாங்க. அண்ணி நேரமாக எந்திரிச்சாங்க. நேரமாக எந்திரிச்சு கட் பண்ணி இதில் வந்து பரங்கிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, அவ்வளோதான் போல். உள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. போ பேசு பூவா. ஆ ஆ இங்கே வா, இங்கே வா. பிரியாங்க பிரியாங்க, ஓடு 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 ஓடு, வெளில இறங்கிட போகிறோம். ஓடு ஓடு. டிராக்டர் வருது.
ପକେଇଦେ ତା ଉପରେ।
நெய் அதிகமாக சாப்பிடுவேன் அப்படின்னு சுவாயின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். நான் சின்ன பிள்ளையில நிறைய நெய் சாப்பிட்ருக்கேன். அவனுக்கும் இப்படி தான் ரொம்ப வேர்க்கும். இதுமாரி அன்னைக்கு வந்துட்டு வேர்க்கவே மாட்டேங்குது. அவங்களும் வெயிலில் தான் நிற்கிறாங்க. ஆனால் புக்குனிக்கு ரொம்ப வேர்க்குது. இவன் வந்து சொல்கிறா நெய் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்ட்டு. அவன் சொல்லாதீங்க, என்னோட சின்ன பிள்ளை, அதனால தான் அவன் சொல்கிறேன். அன்னைக்கு வேர்க்கலை பாருங்க. ஓ அப்படியா? எனக்கு வேர்க்கான நெய் சாப்பிட்டது இல்லையே. எனக்கு ஆனால் ஆயில் அதிகமாக போட்டு சாப்பிடுவேன். ஓ அது கூட இருக்கலாம் போல். வேர்க்கிறதுக்கு தான் காரணம்னு நினைக்கிறேன். சாமி கும்பிடுது, கரண்ட்டு போயிடுச்சு. அம்மாவுக்கு லைட் அடிக்கலாம். லைட்டில் தான் இருக்கா, ஒன்றும் இவ்வளோ கம்மியாக இருக்கு. அம்மா இன்னைக்கு வந்து மாம்பழம் வச்சு சாமி கும்பிடுது பாருங்க. இதில் வந்துட்டு வாழைப்பழம் இருக்கும். இது ஒரு சாமி வந்துட்டு ஒரு சாமிக்கு வந்து அங்கே ஒரு சாமி இருக்குதா, அந்த சாமி பேர் தெரியல, இவங்களுக்கு கொடுத்துரும். இன்னொரு தட்டில் இருக்கிறது வந்து இங்கே இருக்கிற சாமிக்கு கொடுத்துரும்.
அம்மா வயசானாலும் சாமி கும்பிட்றதுல கரெக்டாக இருப்பாங்க. நான் கூட சண்டை போட்டால் சாமி கும்பிட மாட்டேன். அம்மா அப்படி இல்லை, எப்போவுமே சரி. அம்மா சாமி கும்பிட்டுட்டு தான் மற்ற வேலை சாப்பிடுவாங்க. ஸோ ஐயோ முடியலை, ரொம்ப பசிக்குது. இன்னும் சாப்பாடு ரெடி ஆகலை. ரொம்ப பசி வந்துருச்சா, நான் அதுக்குள்ளேயும் அவல் சாப்பிட வரேன். இந்த இருக்கா அவல் பூவா வர தூங்க வச்சுட்டேன். வேறு இருமிக்கிட்டே இருக்கிறேன். தாளிக்கிறாங்க மிளகா போட்டு, அதனால ரொம்ப இருமுது. நாங்கள் அவல் சாப்பிடலாம். அவல் போட்டிருக்கு, சர்க்கரை போட்டிருக்கேன், தேங்காய் பூ போட்டிருக்கு, டீ இருக்குது, பாதாம் பாதாம் இல்லை முந்திரி, முந்திரி போட்டு சாப்பிட வர. அதில் முந்திரி, இதில் பாதாம் போட்டு இதில் போட்டு
ମୁந்திରି।
இன்னும் டேஸ்ட்டு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு.
ଟେଷ୍ଟି।
ஆ ஏ டீ கொஞ்சம் குடி. டீ.
அண்ணி டீ ரெடி.
ஆ அண்ணி ரெடி பண்ணுதா? ஓகே.
ଗରମ ବା।
எத்தனை மணி ஆகும்னு தெரியல. அங்கே சாமி கும்பிடணும்.
ଲୁଗା ଆଉ ନାହିଁ ଓଦା।
நம்ம சாப்பிட்றலாம். அதுக்குள்ளே எனக்கு ரொம்ப பசிக்குது. சர்க்கரை நிறைய போட்டேன்னு நினைக்கிறேன். குழம்பு வச்சாச்சு, நான் தூங்கிட்டேன். ஒரு தூக்கம் மட்டும் எந்திரிச்சா எனக்கு ரொம்ப பசியில் டயர்டில் எழுப்பிட்டேன். சோறு வச்சு குழம்பு வச்சாச்சு, அவ்வளோதான். அஜித் மட்டும் சாப்பிடுது. நீ சாப்பிடல?
ଲେଟ୍ରେ।
லேட்டு. நான் போடலை, அதுவாக ஓடுது. நான் என்ன பண்ணுறேன்? எங்கே மூஞ்ச காட்டு, எங்கே போனா 2 நாளாக அழகானு இருக்கிறியா?
ଚା ପିଇବ କହିଲା।
சாப்பிடு சாப்பிடு. யாருக்கு ஏழை சாப்பிட? அண்ணாவுக்கு. அண்ணா சாப்பிட்டுச்சா?
ଫ୍ୟାନ୍ ଲଗେଇଥିଲୁ, ସାଉଣ୍ଡ ହଉନଥିଲା।
ஆ ஆ.
ଫ୍ୟାନ୍ ଜସ୍ତି ସାଉଣ୍ଡ।
சவுண்டு. இங்கே பாயாசம் ரெடி பண்ணுறாங்க. இந்த பாயாசம், இங்கே பொரியல். இப்போ சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அண்ணா சாப்பிடலையாடி? ஏன்? ரொம்ப வெக்கப்படுறாளுங்க இவ என்னோட ஃப்ரெண்டு. அந்த ஸ்டார்டிங்ல கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்க. மழை வர போகுது பாருங்க.
நான் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். மணி 2:30 மணி ஆயிடுச்சு. வேலை நிறையா இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட வந்தாங்க. எல்லோரும் சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே நேரம் போனது தெரியலை. பூவா எப்பயுமே தூங்குவான். இன்றைக்கி தூங்கவே இல்லை, முழிச்சிட்டான். அதனால் அவனை பார்க்கவும் முடியல. மழை வேறு பேஞ்சிட்டே இருக்குது. மழை பெய்யறதுனால அவன் வெளியில் வெளியில் ஓடுறான். அவனை பார்க்குறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
ମୋର ଦରକାର ନାହିଁ, ମୁଁ ସେମିତି ଖାଇବି।
என்ன கொடுக்குறா கையில்? சோறு முழுங்கிறாதரா. வெற சாப்பாடு சாப்பிட ரொம்ப ஆசைப்படுவான். அதில் குழம்பு ஊற்றி இருந்தால் சாப்பிட மாட்டான். இன்றைக்கி அவ்வளோதான் வீடியோ. என்னால் வீடியோ ஓரளவுக்கு எடுக்க முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். என்னால் எடுக்க முடியலை. எல்லோரும் வந்துகிட்டே இருந்ததுனால எனக்கு உண்மையிலுமே எனக்கு வீடியோ எடுக்க முடியலை. நம்ம வந்துட்டு இன்னும் அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னுட்டு. இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.